கரூரில் வெண்ணைமலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில் நிலப்பிரச்சனை தொடர்பாக போராட்டத்தில் அதிமுக திமுகவினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். செய்திகளை தொடர்ந்து எமது மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். இந்த போராட்டத்துல என்ன நடக்குது, மேலும் விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
வணக்கம். கரூர் அடுத்த வெண்ணமலை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான பல ஏக்கர் நிலங்கள் இருந்துள்ளன. இதில் இனாம் நிலங்களும் இருந்து வந்துள்ளன. இதில் நான்கு தலைமுறைகளாக கிரயம் பெற்று அப்பகுதி பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் சேலத்தைச் சேர்ந்த திருத்தொண்டர் அறக்கட்டளையைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் நீதிமன்றத்தில் கோவில் நிலங்களை மீட்க வேண்டும் என கூறி வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கின் அடிப்படையில் அறநிலையத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சீல் வைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்று அறுபத்தி மூணு வர்த்தக கடைகள், இருபத்தி ஒன்பது வீடுகள், இரண்டு செல்போன் டவர்கள் அமைக்கப்பட்டுள்ள இடங்களுக்கு சீல் வைக்க திட்டமிட்டு போலீஸ் பாதுகாப்பு கேட்டு அதிகாரிகள் அந்த பகுதிக்கு வந்திருந்தனர். இந்த நிலையில் அறநிலையத்துறை அதிகாரிகளின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவில் முன்பாக அப்பகுதி பொதுமக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களின் இந்த போராட்டத்திற்கு திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், நாம் தமிழர், பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். குறிப்பாக காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டோரும் அந்த பகுதிக்கு வருகை புரிந்தனர். இந்த நிலையில் பொதுமக்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக ஒவ்வொரு கட்சியினரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து பேசி வருகின்றனர். அப்போது எதிர்க்கட்சியினரும் பேச்சு கேட்டு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். குறிப்பாக பாமகவை சேர்ந்த அந்த அன்புமணி அணியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் பிரேம்நாத் என்பவர் கருத்து தெரிவித்து பேசி வரும்போது திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த பகுதியில் தற்போது பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.